Hello guys, நான் இன்னைக்கு எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தி திருப்பூர் சில்க்ஸ்ல தான் இருக்கேன் வித் மீ விஜய் ஆஷிகா. இன்னைக்கு பொங்கலுக்கு நைட்டிஸ்ல தான் ஒரு சூப்பரான ஆஃபர் கொண்டு வந்திருக்கேன். ஸோ nighties எல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் நீங்க கேட்டீங்கனாலே ரொம்பவே ஷாக் ஆயிடுவீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நைட்டியே பாருங்க, உங்களுக்கு சூப்பரான கலர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க கைஸ்? ரொம்பவே கம்மி தான். ஜஸ்ட் 150ல இருந்தே உங்களுக்கு நைட் வியர் ஸ்டார்ட் ஆகுது.
சொல்லுங்க கணேஷ்.
இதெல்லாமே 3/4 நைட்டி.
அப்படியா? இதெல்லாம் என்ன ரேட்டு?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ஸ்டார்டிங். இதுலேயே உங்களுக்கு XL, double XL, triple XL, 4XL வரைக்கும் இருக்குது.
ஆமாம், இது என்ன எக்ஸல்? இது
இது ட்ரிபிள் XL
triple X, நல்லா பெருசாக இருக்குது. ஓகே, எல்லா சைஸுக்குமே அவைலபிள் உங்களுக்கு nighties. nighties வேணும்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், கீழே போயிட்டு நம்பர் கால் பண்ணுங்க. சொல்லுங்க ஆஷிகா.
ஸோ உங்களுக்கு என்ன கலர் வேணாலுமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். nighties எல்லாமே உண்மையாகவே ரொம்பவே லைட் வெயிட்டடாக இருக்குது. அதுவுமே கிளாத்துமே வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் வித் ஜிப் வேணாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் வித்தவுட் ஜிப் வேணாலும் எடுத்துக்கலாம்.
இது ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் மாதிரி இருக்குல்ல.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எலாஸ்டிக் டைப்ல வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம்.
இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும்.
இது என்ன ப்ரைஸ்?
450.
450. ஓகே.
ஓகே,
ஸோ நான் நண்பிகளே வந்து இப்போ ஸ்லைட்டாக காமிச்சிட்டு ஓடிட்டே இருக்கிறாங்க.
இது வந்து
நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். 150லேருந்து nighties இருக்குது. ஃபர்ஸ்ட் 150 nighties காமிச்சாங்க. 3/4 பார்த்தீங்கன்னா 200. அது 200.
200.
இது என்ன ரேட்டு?
வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 390, 450 அந்த ரேஞ்சில்
ஓகே, எனக்கு ஒரு ஒரு பேட்டர்ன் காமிக்கும் போது அது ரேட் சொன்னீங்கன்னா நண்பிகளுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஓகே, இதில் கலர்ஸ் காமிங்க பார்க்கலாம்.
ஸோ இதுலேயுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு.
காமிங்க, இதில் கலர்ஸ் காமிங்க.
இருக்குது சார்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸஸ் என்ன தெரியும், ஆனால் XXL வரைக்கும் போட்டுக்கலாம்.
ஓகே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியல்.
லாஸ்டிக்
எஸ், ஸோ கலர்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சூப்பரான கலர்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் then எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நியூ பேட்டர்ன்ஸ் தான். நம்மளுடைய கஸ்டமருக்காக பொங்கலுக்கு தான் இந்த ஒரு சூப்பரான ஆஃபர்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
இங்கே பாருங்க, இது வந்து டாப்ஸ் மாதிரி இருக்குது.
இது நைட்டிலே உங்களுக்கு டாப் மாதிரி இருக்கும்.
எஸ்,
டாப்பாக வேர் பண்ணிக்கலாம், நைட்டியாக வேர் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கும் வெரைட்டி.
ஓ, இறக்க மட்டும் கொஞ்சம் கீழே வச்சுட்டாங்க.
இல்லை இல்லை, இது ஷார்ட்டு. இது மாடல் அப்படி இப்போ நைட்டு ஃபுல்லாக ஷார்ட்டாக தான் வருது இப்போ ஃபுல்லாக.
அப்படியா? இல்லைங்க, டாப்ஸ்னா எவ்வளோ பெருசு இருக்கு ஆசியா? கரெக்டா முட்டி முட்டி வரைக்கும் இருக்குமா? அதை கொஞ்சம் பெருசாக தைச்சிட்டாங்கன்னா நைட்டி ஆகி போச்சு.
நீ சைஸுக்கு இருக்கு.
நல்லா இருக்கும்.
புது மாடல்,
எஸ், நீங்க நியூ மாடல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி nighties வந்துட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இது என்ன ப்ரைஸ் வருது? இது
இது வந்து 670 உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா.
பிராண்டடுக்கு எல்லாமே 10% டிஸ்கவுண்ட்.
ஸோ நைட்டி என்னன்னா ஒரே மாதிரி போட்டு போர் அடிக்கும், ஏதோ வித்தியாசமாக போடணும் அப்படிங்கிறக்காக அது மாதிரி.
எஸ், நியூ பேட்டர்ன்ஸ் வேணும்னா நீங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். இது வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே ஃபிளெக்சிபிளா இருக்கும். நீங்க எவ்வளவு வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, சாரியில அந்த ஸ்டோன் கொடுப்பாங்க அந்த மாதிரி.
இது பாருங்க, ஸ்டோன் வந்து 350 கொடுக்குறோம்.
பாருங்க பாருங்க,
ஸ்டோன் மாடலில் வெறும் 350 ரூபாய் கொடுக்குறோம். இது ஆமாம்,
விதவிதமாய் வித்தியாசமாய் உங்களுக்கு nighties இருக்கு நம்ம கடையில். நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு.
ஏகப்பட்ட பேட்டர்ன்ஸ் இருக்குது.
ஆமா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கணும். பாருங்க, நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
என்ன கலர் வேணாலும்.
இதை விட இது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓகே,
ஸோ நீங்களும் வியர் பண்ணும்போது இப்படிதான் ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஆக்சுவலாக வந்து ஆசிகா மாதிரி ரெண்டு பேர் போடலாம், அந்த அளவுக்கு பெரிய சைஸ். உங்களுக்கு என்ன சைஸ் வரைக்கும் இருக்குது?
இது XXL வரைக்கும் இருக்குது சார்.
ட்ரிபிள் XL வரைக்கும் இருக்கு.
ஆமாம், ஸ்டோன் மாடலு.
Super super.
உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லா சைஸஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் ஸ்டோனோட கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ஸ்பெஷலே வந்துட்டு பாத்தீங்கன்னா அதுதான். நீங்க ரொம்பவே டிஃப்ரெண்டா தெரியணும், யூனிக்கா இருக்கணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி nighties நீங்க சூஸ் பண்ணலாம்.
அதுலேயே பாருங்க, இது மெட்டாடிக் வேறு.
எஸ், மெட்டர்னிட்டி வேர்லயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க வியர் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ இதுலயே பனியன் கிளாத் பாருங்க, உங்களுக்கு எல்லாமே அவைலபிளா இருக்கு.
ஓ, இது வந்து காட்டன்.
Yes,
காட்டன்லேயே இருக்குது, பனியன் கிளாத்லேயே இருக்குது.
இது என்ன Rate?
baniyan cloth.
இது என்ன ரேட்டு?
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 480 தான்.
இது என்ன ரேட் வருது ஆஷிகா?
சேம் ப்ரைஸ் தான்.
So same price தான் உங்களுக்கு.
ஓகே, ஸோ குவாலிட்டி நல்லா இருக்கும்ல.
காட்டன் பனியன் ரெண்டுமே ஒரே ரேட்டு தான். நல்லாயிருக்கும், வாங்கலாம், தைரியமாக வாங்கலாம்.
கணேசன் நம்பி வாங்கலாமா? எஸ் நண்பிகளே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு nighties தான் ஃபுல்லாக காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நைட் சூட்ஸும் இருக்குது, உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். கீழே போய் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆன்லைன்லேயே கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்கள். உங்கள் வீடு எந்த மலையை தாண்டி இருந்தாலும் சரி, எந்த கடலை தாண்டி இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பக்காவாக நாங்கள் கொடுத்துறோம். செய்ய வேண்டியதில் ஒன்றே ஒன்று தான். கால் பண்ணி புக் பண்ணுங்கள். இல்லை பக்கத்தில் தான் இருக்கிறேன் அப்படின்னா நேராக வண்டி எடுத்துகிட்டு வந்துருங்க. நீங்கள் கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது, பைக் நீங்கள் நிறுத்திக்கலாம். நீங்கள் அழகு போல் சின்ன சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ட்ரெஸ்ஸஸ் வாங்கிக்கலாம். வாங்க, வாங்குங்க, பணத்தை மிச்சம் பண்ணுங்க. இந்த பொங்கல் நம்ம தி திருப்பூர் சில்க்ஸில் மட்டும்தான்.
எஸ், கண்டிப்பா.
ஓகே, ஃபைனலாக நீங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது சொல்லணும் அப்படின்னா தாராளமாக நண்பிகள் சொல்லுங்கள்.
ஸோ nighties எல்லாமே வந்துட்டு நானே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் பார்த்ததே இல்லை. ஸோ எனக்கே ரொம்பவே சர்ப்ரைஸாக இருக்குது. ஸோ அது எல்லாமே இவ்வளோ லோ ப்ரைஸில் இருக்கிறதா நம்மளுடைய தி திருப்பூர் சில்க்ஸோட ஸ்பெஷலே.
இது ஃபுல்லாகவே
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. nighties, இன்ஸ்கர்ட்ஸ், உங்களுக்கு எல்லாமே நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலர்ஸ், உங்களுக்கு தேவையானது எல்லாமே ரொம்பவே லோ ப்ரைஸில் எடுத்துக்கலாம். வேற எங்கேயுமே இல்லை, நம்மளுடைய தி திருப்பூர் சில்க்ஸில் மட்டும்தான். ஸோ நம்மளுடைய கஸ்டமர்ஸ்க்காக எல்லாத்துக்குமே வந்துட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்து.
எஸ்.